வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நெடுஞ்சாலை பகுதியை 10,000 ரூபாவுக்கு குத்தகைக்கு வழங்கிய ராஜபக்ச குடும்பம். சப்ரகமுவ பல்கலை மாணவன் மரணம், CID வெளியிட்ட முக்கிய தகவல். உயிருடன் வந்த கமேனியின் சகா இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுத்த அறிவிப்பு. ஊர்காவற்துறை பிரதேச சபையில் ஆட்சியை கைப்பற்றிய சைக்கிள் கூட்டணி. ஹெகலியவின் மற்றைய மகளும் பிணையில் விடுதலை. செம்மணியில் வெடித்த போராட்டம். திடீரென பதவி விலகிய ஆளும் தரப்பு தவிசாளர். இலங்கையிலிருந்து பெருமளவு வெளிநாட்டவர்கள் இன்று நாடு கடத்தல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் சேவை பகுதியை ராஜபக்ச குடும்பத்தினர் 99 ஆண்டுகளுக்கு 10,000 ரூபாவுக்கு குத்தகைக்கு வழங்கியிருப்பதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரோஹித அபேகுணவர்த்தன மற்றும் அஜித் பி பெரேரா ஆகியோர் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ராஜபக்ச குடும்பத்தின் நண்பர்கள் பல அங்கீகரிக்கப்பட்ட சேவை பகுதிகளை நிர்மாணிப்பதை தடுப்பதாக கூறியுள்ளார். அத்துடன் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுமானத்தின் போது பல முரண்பாடுகள் இருந்ததாகவும் பில்லியன் கணக்கான பணம் வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் ஆரம்ப திட்டத்தின் ஒரு பகுதியாக இல்லாத நுழைவு புள்ளிகளுடன் 2 பரிமாற்றங்களை நிர்மாணித்ததில் முரண்பாடு இருந்ததாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மாத்தளையில் உள்ள கொடகமவிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கபடுவா பரிமாற்றம் கொழும்பிற்கு சென்று வருவதை மட்டுமே எளிதாக்குகின்றது. அத்துடன் பெலியத்தவிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெடிகம பரிமாற்றமும் முரண்பாடுகளை கொண்டது என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஒரு பரிமாற்றத்தை நிர்மாணிக்க ரூபா 10 மில்லியனுக்கும் அதிகமான தொகை செலவிடப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சப்ரகமுவ பல்கலை மாணவனின் மரணத்திற்கு பகிடிவதையே காரணம் என்பது இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தில் 2ஆம் வருடத்தில் கல்வி கற்ற 23 வயதுடைய சரித் தில்ஷான் என்ற மாணவர் உயிர் மாய்த்துக் கொண்டார். கடந்த ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு பிறகு அவர் 28ஆம் தேதி கம்பளை ஹலகமிவில் உள்ள தனது வீட்டிற்கு திரும்பியுள்ளார். பின்னர் ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை தனது வீட்டின் பின்புறம் கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டார். இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். அதற்கமைய இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் பல்கலைக்கழகத்தின் சில சிரேஷ்ட மாணவர்கள் கைது செய்யப்பட்டு தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக சப்ரகமுவ பல்கலைக்கழக நிர்வாகம் உட்பட பல தரப்பினரிடமிருந்து விசாரணை அதிகாரிகள் வாக்குமூலங்களையும் பதிவு செய்தனர். அதன்படி இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் மாணவனின் தவறான முடிவுக்கு பகிடிவதையே காரணம் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட மாணவன் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சப்ரகமுவ பல்கலைக்கழக நிர்வாகத்தில் உள்ள சில உயர் அதிகாரிகள் பல்கலைக்கழகத்திற்குள் நடக்கும் பகடிவதை சம்பவங்கள் வெளியே சொல்லாமல் தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பகிடிவதை விசாரணை பிரிவுக்கு 30க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அவற்றில் 10க்கும் மேற்பட்ட பெரும்பாலானவை சப்ரகமுவிலிருந்து கிடைத்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஈரான் உச்ச தலைவர் அலி கமேனியின் முக்கிய ஆலோசகராக உள்ள அலி ஷம்கானி இன்னமும் உயிருடன் இருப்பதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர் தற்போது தீவிர காயங்களிலிருந்து மீண்டு வருவதாக ஈரான் அரசாங்கம் சார்ந்த ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த வாரம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அலி ஷம்கானி கொல்லப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் உட்பட பல சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. இந்த நிலையில் தற்போது அதே ஊடகங்கள் அவர் உயிருடன் இருப்பதாகவும் நான் உயிருடன் உள்ளேன், என் உயிரை தியாகம் செய்ய தயார் என்று அவர் கூறியதாகவும் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த அறிக்கையின்படி அலி ஷம்கானி தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவரது நிலைமை சீராகி வருவதாகவும் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசா திருவுளச்சீட்டு முறையில் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று காலை வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளர் தெரிவிற்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசாவும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் யுகந்தனும் முன்மொழியப்பட்டனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த அன்னலிங்கம் அன்னராசாவுக்கு ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த 3 உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த தலா ஒரு உறுப்பினர் என மொத்தமாக 5 உறுப்பினர்கள் வாக்களித்தனர். அத்தோடு இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் யுகந்தனுக்கு ஆதரவாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த 4 உறுப்பினர்களும் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒரு உறுப்பினர் என மொத்தமாக 5 உறுப்பினர்கள் வாக்களித்தனர். தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த 3 உறுப்பினர்களும் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலையாக செயற்பட்டனர். இதன் மூலம் திருவுளச்சீட்டு முறையில் ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளராக அன்னலிங்கம் அன்னராசா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து இடம்பெற்ற பிரதி தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த செபஸ்தியாம்பிள்ளை லெனின் ரஞ்சித் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். 13 உறுப்பினர்களை கொண்ட ஊர்காவற்துறை பிரதேச சபைக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் 4 உறுப்பினர்களும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் தலா 3 உறுப்பினர்களும் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் 2 உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் ஒரு உறுப்பினரும் நடந்து முடிந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஹேஹலிய ரம்புக்வெல்லவின் மற்ற மகளும் கொழும்பு நீதவான் நீதிமன்றினால் இன்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். 134 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள சொத்து விவகாரம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ஹெகலிய ரம்புக்வெல்லவின் இரு மகள்களும் மருமகனும் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையாகியிருந்தனர். இதன்போது லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர்களை பிணையில் விடுதலை செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரி செம்மணி சந்தையில் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் செம்மணி பகுதியில் காலை 10 மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. செம்மணி மயானத்தில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இவை தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி இன்று மீண்டும் போராட்டம் இடம்பெறுகின்றது. இதன்போது 3 மாத பிஞ்சு குழந்தையை மூச்சு அடக்க கொன்று புதைத்தது ஏன்? சித்துப்பாத்தியில் சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு நீதி எப்போது? காணாமல் போனவர்கள் நினைவாக செம்மணியில் நீதிக்காக நிற்கின்றோம், பதுக்கப்பட்ட உண்மை வெளிக்கொண்டு வர வேண்டும் போன்ற வாசகங்கள் எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் போராட்டம் நடைபெறும் இடத்தில் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கடமைகளுக்காகவும் செம்மணி புதைகுழியை பாதுகாக்கும் முகமாகவும் அதிக அளவு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி அகழ்வில் மொத்தமாக 19 முழுமையான மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இம்மாதம் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளது. தேசிய மக்கள் சக்தியிலிருந்து பலாங்கொடை பிரதேச சபைக்கு தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரஞ்சித் உதயகுமார பதவி விலகியுள்ளார். இந்த நிலையில் வெற்றிடமான அவரது பதவிக்கு காமாதிகே ஆரியதாச தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். பலாங்கொடை பிரதேச சபை தேர்தல் அதிகாரி சுரங்க அம்பகத்தன்னாவல் குறித்த வெற்றிடம் மீள் நிரப்பப்பட்டுள்ளது. சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டு இந்த விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கைது செய்யப்பட்ட 85 சீன பிரஜைகள் இன்று காலை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் தங்கியிருந்த போது சைபர் குற்றங்கள் உட்பட பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட 85 சீன பிரஜைகள் நீதிமன்ற நடவடிக்கைகளின் பின்னர் இன்று நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இந்த சீன பிரஜைகள் 5 பேருந்துகளில் ஏற்றப்பட்டு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு கடுமையான பாதுகாப்பின் கீழ் விமானத்தில் ஏற்றப்பட்டுள்ளனர். 85 போலீஸ் அதிகாரிகள், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த சீன பிரஜைகளுடன் விமானம் பயணித்தனர். ஸ்ரீலங்கன் விமான சேவையின் 880 என்ற சிறப்பு விமானம் இன்று அதிகாலை 1:20 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து சீனாவின் குவாங்சோவுக்கு புறப்பட்டதை விமான நிலைய பொறுப்பதிகாரி உறுதிப்படுத்தியுள்ளார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.